சரணம்.
தேவி பராசக்தி சரணம் சரணம்.
தெய்வ உருவே சரணம் சரணம்.
குருவே சரணம் சரணம்.
அம்பிகை பாலா சரணம் சரணம்.
அம்பிகை பாலா சரணம் சரணம்.
திரிசூலி நவகாளி சரணம் சரணம்.
திரிசூலி நவகாளி சரணம் சரணம்.
திருவிளக்கு பூஜை செய்தோம் அம்மா.
விளக்கு பூஜை சரணம் அம்மா.
கஷ்டங்கள் நீங்கிட வேண்டும் அம்மா.
கஷ்டங்கள் நீங்கிட வேண்டும் அம்மா.
எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும்.
எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும்.
எல்லாம் நீயே தர வேண்டும்.
எல்லாம் நீயே தர வேண்டும்.
எல்லை காளிய சரணம் சரணம்.
இல்லை காளியே சரணம் சரணம்.
திருவடி பணிந்தோம் சரணம் சரணம்.
திருவடி சரணந்தோம் சரணம் சரணம்.